It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஸ்ரீஹரி வெங்கடேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அண்ணன் செந்தில்குமார், சித்தி அமுதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார். ஓகே,
எங்கள் யங்கர் பிரதருக்காக வரன் பார்த்துட்ருக்கோம்.
சரிங்க.
அவர் இங்கே கோயம்புத்தூர்லேயே பார்ன் அண்ட் பாட்டப், நல்லா படிச்சிருக்காரு.
சரி சரி
இங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் அக்கௌண்ட்ஸ் செக்ஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி
எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸும் இல்லை, எந்த ஒரு பெரிய கமிட்மெண்ட்ஸு, கடன் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
சரி
ஸோ அவருக்கு ஒரு நல்ல பார்ட்னராக எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
சரி, ஓகே, சரி, ரைட்டு,
நாங்கள் வந்து வீரக்குடி வெள்ளாளர் பிள்ளை கம்யூனிட்டி உள்ளே வரோம்.
சரி
எந்த கேஸ்ட்னாலும் எங்களுக்கு அக்செப்டபுள் தான்.
சரி, ரைட்.
நன்றி.
சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸ்ரீஹரி வெங்கடேஷ் வந்து என்னோட அக்கா மகன்.
சரி.
பேரண்ட்ஸ் இல்லை அவங்களுக்கு, ரெண்டு பேரும் இல்லை சார்.
பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் இல்லை? சரி.
நான் பார்த்துட்ருக்கேன்.
ஆ சரி,
அவருக்கு ஒரு நல்ல வரன் அமைய வந்திருக்கேன். நான் வந்திருக்கேன்.
கட்டாயமாம்மா. ஸ்ரீஹரி வெங்கடேஷ் என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
சார், நான் எம்காம் முடிச்சிருக்கேன் சார்.
சரி
ப்ரைவேட் ஸ்கூலில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி. மனைவி எப்படி வேணும்?
நல்லா கேரிங்காக வேணும் சார்.
சரி,
நான் டீச்சிங் ப்ரொஃபஷனில் தான் எதிர்பார்த்துட்ருக்குறேன்.
ஓகே, நீங்கள் ஸ்கூலில் இருக்கிறதுனால டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருந்தால் மேட்சிங் ஈஸியாக இருக்கும் இல்லையா?
அதுக்கு தகுந்த மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனாக இது மேட்சிங் ஈஸியாக இருக்கும். ஆமாம் சார்.
ஓ ரைட், ஓகே.
கண்டிப்பாக.
உடனடியாக உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்துறேன்.
Thank you sir. Thank you sir.
Okay, சிறந்த மருமகள் வரணும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
CM Srihari Venkatesh, வயது 38, எம்காம் முடித்தவர். தனியார் பள்ளியில் கோவையில் அக்கவுண்டன்டாக பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ஸ்ரீஹரி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1041029. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்ரீராம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 34. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1069738. BSc மேலும் MCA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ரொடக்ஷன் ஆப்ரேஷன் ஸ்பெஷலிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஸ்ரீராம் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 29. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BS மேலும் MBA முடித்தவர். ப்ராசஸ் இன்ஜினியராக அமெரிக்காவில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 25 வயது முதல் 28 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள ஒரு குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். முக்கியமாக அமெரிக்காவில் இருக்கும் பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று வேலூர் காட்பாடி ரோடில் உள்ள ரங்காலயா கல்யாண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு முனைவர் parveen sultana தலைமையில் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தின் ஏற்பாட்டில் டெட்ராய்டில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு சென்ற வார தொடர்ச்சி. நல்ல வழியில் சம்பாதித்த பணத்தை சிக்கனமாக செலவழித்து அந்த பணத்தை எப்படி மென்மேலும் பெருக்கி தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு, தன் குழந்தைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு, மனைவிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்றால் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் புலவர் ஐயாவிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த 2 நாள்லையே எங்கள் எல்லாரையும் விட அதிகமாக ஷாப்பிங் பண்ணது நம்ம புலவரையா தான். அப்போ பணம் எது வரைக்கும் பாயும்? பாதாளம் வரைக்கும் பாயறது, அமெரிக்காலையும் வந்து பாயறது. அவர் பேச போகிறார்.
பொன் வைக்க வேண்டிய இடத்தில் பூ வைத்த மாதிரின்னு ஒரு பழமொழி. இந்த பொன் விழா ஆண்டில் 2 பூக்களை உட்கார வைத்திருக்கிறீர்கள். கல்யாண மாலையினுடைய வெள்ளி விழா வெற்றி ஆண்டில் மிக்சிகன் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொன்விழாவும் இணைந்திருக்கிறது என்றால் வெள்ளியும் பொன்னும் பணத்தின் மதிப்பை பெற்றது. அதனால் பணத்தின் பற்றி பேச வந்திருக்கிறேன். 45 வருஷமாக என் மனைவி முகம் மறக்கவே மறக்காது எனக்கு. ஆனால் இன்றைக்கி ஒரு நாளில் அவளையும் நான் மறந்துட்டேன். அட்லாண்டா ஏர்போர்ட்டில் E3யில் கேட்டில் நின்னான் பாருங்கள் அந்த ஏர்லைன் ஸ்டாஃபு, அவன் முகம்தான் சார் இப்போ வரைக்கும் தெரியுது. கல்யாண மாப்பிள்ளையாக இருக்கும் போது கூட என்னை அவ்வளோ வேகமாக இழுத்தும் போல, அவ்வளவு ஸ்பீடாக அழைச்சும் போய் ஐயா போய் கெஞ்சறார் சார், ஒரு ப்ளீஸ் கொஞ்சம் இங்கே வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க, 8 நிமிஷம் தரேன்னு சொன்னான் சார் அந்த ஆள். ஆனால் கரெக்டாக 7வது மணி நேரத்தில் எல்லாரும் வந்துட்டோம். ஆனால் அவனுடைய முடிவை மாற்றிட்டான் சார். எங்கள் அம்மா கிட்ட பணம் இருந்ததுனால தான் சார் 1:30 மணி ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்தோம் இல்லையா? இதுதான் பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். ஷாப்பிங் வாங்குறதா சொன்னாங்க அம்மா, உண்மைதான். ஆனால் ஒரு சில பொருளை நான் வாங்கலை. ஏன்? $30னா $1 86 ரூபா. நம்ம ஊர் கணக்கு போட்டு போட்டு சிலதெல்லாம் வாங்காமலே வந்துட்டேன் நான். எப்படி தான் அங்கெல்லாம் இருக்கிறீங்களே தெரியல சார் எங்களுக்கு. எனக்கு இன்னமும் அந்த ஒரு வாரமாக அட்லாண்டாவிலையும் இங்கேயும் ஹூஸ்டன்லாம் இருந்துட்டு எனக்கு இன்னும் அவ்வளோவா பிடிக்கல. எப்போ ஊருக்கு போகணுன்றது. ரோட்டில் ஒரு நாய் ஓடலை, ஒரு ஆட்டோ ஓடலை, பைக்கு எப்படி போவான்னு தெரியாமல் ஓடலை, எதுவுமே போகலை. ஆள் அரவமே இல்லாத ஒரு இடத்துல வெறும் காரு தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு சார். மனுஷனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கறது எது தெரியுமா? பணம் தான் சார். அதனால தான் நம்ம ஊர் டெய்லர் விவரமாக பாக்கெட்டை இந்த பக்கம் வச்சுக்கிறான். இங்கே பணம் இருந்ததுன்னா இதய துடிப்பு கூட சீராக இருக்கும். அது குறைய குறைய அதுவே கொஞ்சம் பல்ஸ் ரேட் குறைஞ்சினே வரும். போன வாரம் எங்கள் ஊரில் ரெடிமேடு கடைக்கு உள்ளே போகிறேன். அங்கே ஒரு அம்மா கேட்குது சார், 1 இயர் குழந்தைக்கு ட்ரெஸ் இருக்குதான்னு கேட்டுது. எனக்கு தூக்கி வாரி போட்டுது. 1 இயர் குழந்தைக்கு ட்ரெஸ்ஸா? அப்போ செட்டியார் குழந்தை முதலியார் குழந்தைக்கெல்லாம் தனித்தனியாக இருக்குதான்னு நினச்சேன். கடைக்கார் சிரிச்சார். அந்த அம்மா கேட்குறது 1 இயர் குழந்தைக்கு சட்டை இருக்குதான்னு கேட்டாங்க சார்.
எங்கள் ஊரில் தாங்க தமிழை இங்கிலீஷாக பேசுவோம், இங்கிலீஷை தமிழாக பேசுவோம். அம்மா கொடுத்துருக்கிற பொன்மொழி ஒன்று ஒன்றும் பழமொழியெல்லாம் புதுமொழியாச்சு. பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். பாதாளம் வரைக்கும் பாயும்னா என்னங்க அர்த்தம்? கண்ணுக்கு தெரியாதது தான் பாதாளம். கண்ணுக்கு தெரியாத இடத்தில் கூட சென்று பார்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பணத்துக்குத்தான் இருக்கிறது என்பதைத்தான் எவனோ அனுபவித்து சொன்ன ஒரு அழகான வார்த்தை. பணம் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது சார். அட காதல் வருமா? எங்கள் பர்வீன் சுல்தான கவிதை சொன்னாங்க. நான் ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி ஒரு கல்லூரிக்கு பேச போயிருந்தேன். அங்கே ஒருத்தன் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞன் எழுதின கவிதை என் நெஞ்ச தொட்டது. காதலில் லவ் ஃபெயிலியர் ஆகி போச்சு அவனுக்கு. நான் சைக்கிளில் வந்தேன், அவள் அன்பே என்றாள். நான் பைக்கில் வந்தேன், அத்தான் என்றாள். காரில் வந்தேன், நீதான் என் கணவன் என்றாள். அத்தனையும் வாடகை என்றேன், அண்ணா என்றாள். முடிஞ்சு போச்சா?
பணம் பாதாளம் வரை பாயும். கலகலப்போடு தொடர்கிறார் pulavar ramalingam வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் விக்னேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பாலசுப்ரமணியன், அம்மா தெய்வநாயகி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
வணக்கம்.
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு 2 பசங்க.
சரி
பெரிய பையன் பேர் எல்பி விக்னேஷ்ங்க.
சரி.
அவன் வந்து இங்கே பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ஃப்ளோ சர்வுங்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி. சரி.
Annual income around 8.5 to 9 lakhs வாங்குறாங்க.
ஓகே.
அவனுக்கு வேலைக்கு போகிற பொண்ணோ இல்லை வேலைக்கு போகாத பொண்ணோ நல்லா படித்த பொண்ணாக இருந்தால் சரிங்க.
சரி.
எங்களுக்கு வந்து சோழிய வெள்ளாளர் பிள்ளை.
சரி.
பிள்ளை வந்து எந்த கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்லைங்க.
Right, okay.
Okay.
சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
நல்ல குடும்ப பொண்ணாக இருந்தால் போதுங்க சார். நல்லா ஃபேமிலி அட்ஜஸ்ட் பண்ணி.
சரி.
ஏன்னா இவனுக்கு வந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நாங்கள் பக்கத்தில் அக்கா, அண்ணா எல்லாமே பக்கம் பக்கமாக இருக்கோம்.
ஓஹோ. சரி.
ஸோ கசின்ஸ் கூட ரொம்ப அட்டாச்சாக இருப்பான்.
சரி.
அதே மாதிரி அவங்க கூட ஜோவியலாக பழகுற மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் போதுங்க sir.
Okay, very good, right, okay.
எனக்கு ரெண்டும் பசங்கனால பொண்ணு வந்து எனக்கு பொண்ணு மாதிரி இருப்பாங்க சார்.
நிச்சயமாம்மா. விக்னேஷுக்கு சிறந்த மனைவி, உங்களுக்கு அருமையான மருமகள் Kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.
LB Vignesh, வயது 29, BE mechanical முடித்து கோவையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1034968. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பவித்ரா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 23. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1084880. பிகாம் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் கிராஃபிக் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. பவித்ரா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி
செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Salem Omalur main road hotel AMR எவர்கிரீனிலும், தொடர்ந்து செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் மகாமக குளம் எதிரில் உள்ள ஹோட்டல் ராயாஸ் கிராண்டிலும் நடைபெற உள்ளது.
காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Detroit Kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு தொடர்கிறது.
ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட ஒருத்தன் போனான். டாக்டர் டாக்டர், நான் கட்டிலில் படுத்துங்கிறேன், எவனோ ஒருத்தன் கீழே இருந்து என்னை பேசுகிற மாதிரியே பார்க்குற மாதிரியே இருக்குது, ஒரு மாதமாக எனக்கு தூக்கம் கெட்டு போச்சேன்னா. அவர் மனசுக்குள்ளே கணக்கு போட்டார். ஒரு சிட்டிங்க்கு 1000 ரூபான்னு வச்சு ஒரு 10 வாரம் இவனை கூப்பிட்டோம்னா 10,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும்னு மனசில் வச்சு வார வாரம் ஒரு சிட்டிங்கு வா, ஒரு 1000 ரூபாய் செலவாகும்னார். அவன் என்ன பண்ணான், எதுக்கு எங்கள் வீட்டு அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரேன், இல்லைன்னா அவள் வாழ்நாள் பூரா தூங்க விட மாட்டா அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து போனவன் அவ்வளோதான் சார், வரல. ஒரு மாதத்துக்கு பிறகு 2 பேருமே டாக்டரும் அவனும் பிள்ளையார் கோயில் வாசலில் சந்திக்கிறாங்க. என்னப்பா உடனே வரேன்னு சொன்னேன், வரவே இல்லை. அதுவா டாக்டரு, எங்கள் வீட்டுக்காரம்மா ஒரு 100 ரூபாயில் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டான்னார். எப்படியான்னு கேட்டார். கட்டில் பிரித்து விற்றுட்டா, இப்போ ஒரு பாய் வாங்கி கொடுத்துட்டா, அதில் தான் படுத்துங்கிறேன், அந்த மாதிரி கனவே எனக்கு வர்றது இல்லைன்னா. ஒரு பணம் வளர வேண்டுமென்றால் ஒரு பெண்ணினுடைய கையில் கொடுக்க வேண்டும்.
சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடு செல்ல கண்ணுன்னா. பணம்ன்றது அவ்வளவு ஒரு சிறப்புக்குரியதுயா. கோர்ட்டில் விவாகரத்து கேஸ் நடக்குது சார், ஒருத்தன் கொடுத்துட்டான், எனக்கு வேணாம் பிரித்து விட்டுரு. ஜட்ஜையா சொன்னார், சேர்ந்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுறா, வேணாங்க, நான் பட்டதெல்லாம் போதும், பிரித்து விட்டுருங்க. பிரித்து விட்டா என்ன தீர்ப்பு எழுதுவோம் தெரியுமா? என்ன எழுத போகிற சாமி, எது வேணாலும் எழுது. வர்ற மாதத்துலேருந்து உன்னுடைய சம்பளத்தில் பாதியை உன் சம்சாரத்துக்கு ஜீவனாம்சமாக கொடுக்கணும். கோடி புண்ணியம் சாமி எழுது தீர்ப்பு. ஏண்டா உனக்கு வருத்தமாக இல்லை? 10 வருஷமாக முழுசும் கொடுத்துங்கிறேன் சாமி. அவனுக்கு தெரியும் அந்த பணத்தினுடைய அருமை. ஒரு நடந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்துகிற உங்களுக்கு, இது நடந்த வரலாறு. மும்பையில் பிரம்மாண்டமான ஒரு ஓட்டலுக்கு தங்குவதற்காக ஒருவர் எளிமையான உடையில வர்றார். சாதாரண வேட்டி கட்டிக்கிட்டு சட்டையை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நிற்கிறார். ரிசப்ஷனில் பார்த்துட்டு உள்ள தம்பி ரூம் இருக்குதான்னு கேட்டார். அவன் சிரிக்கிறான். சார், உங்களுக்கு உங்களை மாதிரி ஆளுங்க தங்கிறதுக்கு உரிய ஹோட்டல் இல்லை சார், இது பெரிய பெரிய பணக்காரங்க வர இடம். உடனே அவர் கேட்டார், எத்தனை ரூம் இருக்குதுன்னு கேட்டார். அவன் கேட்டான், என்ன வாங்க போறியான்னா. சார் உடனே வெளியே வந்தார், காரை எடுத்துக்கிட்டார், இந்த ஹோட்டலுடைய ஓனர் வீட்டுக்கு போயிட்டார் இரவே. அவரும் அவரை பார்த்துட்டு அதிர்ந்து போய், ஐயா வாங்க வாங்க வாங்கன்னு உள்ளே உட்கார வச்சு சோபாவில் என்ன விஷயம்னார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த செக்கு எவ்வளவு அமௌண்ட் எழுதணுமோ எழுதிக்கோ, இப்போ ஹோட்டலை என் பேருக்கு மாற்றி கொடுக்கணும், என் கூட வா அப்படின்னு சொல்லி அப்படியே ஹோட்டலுக்கு ஆக்ஷன் வந்தார். அந்த மேனேஜர்கிட்ட அந்த சாவி கொத்தை வாங்கி கொடுத்துட்டாரு. அப்பா இனி ஹோட்டல் அவருது. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவன் மிரண்டு போனான். அப்போ அவர் சொன்னார், சாவியை கொடுத்த போது, வேணாம்பா, இந்த ஹோட்டலை வாங்க வச்சதே நீ தான், வாங்கவா போறியான்னு கேட்ட பத்தியா, அந்த ஒரு வார்த்தை தான் இந்த ஹோட்டலையே என்னை வாங்க வச்சது, இந்த சாவியை நீயே வச்சுக்கோ, நீயே மேனேஜரை கண்டினியூ பண்ணுன்னு சொன்னவர் வள்ளல் அழகப்ப செட்டியார் என்பது வரலாறு என்றால், அப்போ என்ன, அந்த மனிதனுக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுத்தது எது? தன்னிடத்தில் இருக்கிற பணம். குதிரைக்காரனும் குபேரனானான்னு ஒரு பழமொழி. 13 வயசுல பள்ளி படிப்பை இழந்தான். பசி, பட்டினி, வறுமை, எங்கேயும் வேலை கிடைக்கல. ஒரு நாள் நாடக கொட்டகைக்கு வாசல்ல உட்கார்ந்திருந்தான். அப்போ ஒருத்தர் வந்தார் குதிரையில். தான் வந்த குதிரையை அப்பப்போ சில பேர் குதிரைக்கு பிரச்சனை பண்ணுறான், குதிரை காணாமல் போகுதுன்றதுனால உட்காந்துருந்த அந்த பையனை பார்த்து, இந்த குதிரையை பார்த்துக்கிறியாப்பா, அப்படி காசு தரேன்ட்டு போனார். நாடகம் முடிஞ்சு வெளியில் வந்ததுமே அந்த குதிரையை பார்த்தா அவருக்கே சந்தேகம் வந்துடுத்து. அந்த குதிரையை தொடச்சி அற்புதமாக பளபள பளபளன்னு வச்சுருந்தான். காசு கிடைக்கும்னு நினச்சான் அந்த பையன், பணமாக கொடுத்தார் சார்.
பணமாக கொடுத்ததுமே வாங்கினவன் அந்த பையன் நினச்சான், ஆஹா இதையே நம்ம தொழிலை வேலையாக்கினா என்ன அப்படின்னு சொல்லி மறுநாளும் அதே மாதிரி வேலை பண்ணான். இந்த பையனுடைய நாணயத்தை பார்த்து பல பணக்காரர்கள் அங்கே குதிரைகளை பாதுகாப்புக்கு அவனிடத்தில் ஒப்படைத்தார்கள். குதிரை லாயத்தையே அங்கே உருவாக்கினான். நேரம் கிடைக்கிற போதெல்லாம் நாடகத்தை போய் பார்த்து பார்த்து வந்தான். அவன்தான் பிற்காலத்தில் உலகம் புகழ்கிற ஷேக்ஸ்பியர் என்பதுதான் வரலாறு என்று சொன்னால் அதுதான் குதிரைக்காரனும் குபேரனானான்னு ஒரு பண்பு. பணம் என்பது லேசான விஷயம் இல்லை சார். ஒரு மனிதனை அறிவுலகத்தில் கூட உயர்த்துகிற மிகப்பெரிய ஆற்றலும் பெருமையும் அந்த பணத்திற்குத்தான் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்குறோம். சின்ன விஷயத்தில் நம்ம பார்த்துக்கலாம் சார். அதை ஒருத்தரை பார்த்த உடனே ஹா நீங்களா வாங்க வாங்க அப்படின்னா பெரிய பணக்காரன்னு அர்த்தம். நீயா அவங்ககிட்ட பணம் இல்லைன்னு அர்த்தம். இதான சமுதாயத்தின் மதிப்பீடு. எங்கள் ஊரில் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிக்கிறான் சார். இந்த எலெக்ஷன் நடந்தப்போ நான் நோட்டாவுக்கு தான் ஓட்டு போட்டேன்னா ஒருத்தன், கேட்டவன் சொன்னான் நான் நோட்டுக்கு தான் ஓட்டு போட்டேன்னா. உலகத்திலேயே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்கிற ஒரே ஆயுதம் பணம் என்ற ஒன்றுதான். அதை நோக்கித்தான் உலகமே தனி மனிதன், குடும்பம், சமுதாயம் என்று அனைவரும் ஓடுவதற்கு காரணமே அதுதான் சார். அப்படிப்பட்ட பணம் பாதாளம் அல்ல, வானமண்டலம் கூட எல்லையில்லாத உலகத்துக்கும் சென்று தாக்கும். எல்லா இடங்களிலும் நீக்கமர அதுதான். அதனால் காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கே அது தெரியுமப்பான்னா. இந்த பணம் இருக்கிறதே எதை வேண்டுமானாலும் செய்யும். அப்படிப்பட்ட வலிமை அதற்கு இருக்கிறதுனால்தான் நாம் உள்ளூரை விட்டு கூட இந்த ஊரில் வந்து நாம் பல கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டிருப்பதற்கு கூட அதற்கு காரணமே நம்ம கஷ்டம் நம்மோட போகட்டும், நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையாவது உயர்வாக இருக்கட்டும்னு அந்த பணத்தை தேடி ஓடுகிற இந்த உலகம் அது பாதாளம் அல்ல, வானமண்டலத்துக்கும் எல்லையற்ற பகுதிக்கும் செல்லக்கூடிய ஒரு வல்லமையும் சக்தியும் பணத்திற்கு இருப்பதனால் பணம் பாதாளம் வரையும் பாயும் என்பது அன்றைய மொழி அல்ல, இன்றைய மொழியும் தான், நாளைய மொழியும் அதுதான்.
நன்றி. மிஷிகன் தமிழ்ச் சங்கத்துக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். 50வது ஆண்டு, 60வது ஆண்டு, 100வது ஆண்டை கொண்டாட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகின்றேன். திரு உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி. Kalyanamalai எல்லா ஊர்களிலும் ஏற்பாடு செய்த திரு கோவிந்தன் சோமாஸ்கந்தன் அவர்கள் ஹியூஸ்டனில் இருக்கார். அவருக்கு இங்கிருந்தே எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு கல்யாண மாலையின் குழுவின் சார்பில் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கோவை கொடிசியாவில் கல்யாண மாலையின் 25ஆம் ஆண்டு கொண்டாட்டத்தின் தொடர்ச்சி வெட்டிங் அண்ட் பியாண்ட் பிரம்மாண்ட நிகழ்ச்சி. பேராசிரியர் solomon papaiya தலைமையில் கலகலப்பான கருத்தாழமிக்க pattimandram. குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா? அடுத்த வாரம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.